Hello friends, welcome to sumigokul veedu. இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒரு லஞ்ச் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். இந்த லஞ்சுக்கு வெஜிடபிள் ரைஸ் தான் பிளான் பண்ணியிருந்தேன். இந்த வெஜிடபிள் ரைஸ் நல்லா சூடாக சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சரி வாங்க என் வீடியோக்குள்ளே போயிடலாம். குக்கர் எடுத்து அதில் மசாலாலாம் சேர்த்து வெஜிடபிளோடு வதக்கியாச்சு. இன்றைக்கி நான் கேரட், பீன்ஸ், மீல் மேக்கர் தான் வெஜிடபிள் ரைஸ்க்காக எடுத்திருக்கேன். இந்த மீல் மேக்கர் சேர்த்தா என்னோடய பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் மீல் மேக்கர் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்திருக்கேன். இது எல்லாமும் சேர்த்து மசாலா, உப்பு, காரம் எல்லாமும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கியாச்சு. மசாலா வெஜிடபிளோடு வதங்கின பிறகு ஆல்ரெடி ஊற வச்சுருக்க அரிசியை சேர்த்துக்கிறேன். இப்போ தேவையான அளவு தண்ணியை சேர்த்தாச்சு. குக்கரை க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கொத்தமல்லி, புதினாவும் சேர்த்து குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். வெஜிடபிள் ரைஸ் ரெடி ஆயாச்சுங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷாக ஒரு வாழைக்காய் இருக்குது. சரி அதை ஃப்ரை பண்ணிடலான்னு அதில் வாழைக்காயில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, சால்ட், கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்து ஆல்ரெடி ஊற வச்சுருக்கேன். இதையும் அப்படியே சேர்த்து வறுத்து எடுத்துடலாம். வாழைக்காயும் ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்து முட்டையும் கொஞ்சம் ஸ்பைஸியாக செய்யலான்னு சொல்லிட்டு திரும்பவும் அதே தோசைக்கல்லில் கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்துக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, கொஞ்சமாக சால்ட்டு, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்து அதோட முட்டையை வந்து 2 ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது அப்படியே ஒரு 2 நிமிஷம் அந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ முட்டை மசாலாவும் ரெடி ஆகிடுச்சிங்க. குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பரான எம்மியான வெஜிடபிள் ரைஸ் சுட சுட ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான் எனக்கு லன்ச். வெஜிடபிள் ரைஸ், முட்டை மசாலா, வாழைக்காய் வறுவல், கொஞ்சம் பொட்டேட்டோ சிப்ஸ். எம்மியான சூப்பரான லன்ச் ரெடிங்க. வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye bye.